எங்கள் தலைவரை பற்றி பேசணுன்றது பிரச்சனை இல்லை. தலைவரை வந்து நான் தப்பாக சொல்லலை.
ம்.
அந்த வைர லட்சத்தில் ஒரு ஒரு லட்சம் வருமா? அந்த ஒரு லட்சத்துக்கு பதிலாக அவர் பிள்ளைங்களை சேர்த்து விட்டாருன்னா, காலேஜில் சேர்த்து உனக்கு பிடிச்ச கோர்ஸு பிடிச்ச காலேஜ் சொல்லுப்பா சேர்த்து விட்றேன் சொல்லி படிக்க வச்சாருன்னா பிள்ளைங்களும் சரி நம்ம நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுத்தால் விஜயனை நல்ல காலேஜில் சேர்த்து விடுவார், நம்ம படித்து பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம். ம்.
நாளை பின்ன அவருக்கு நல்ல கல்வி தந்தைன்னு கூட பேர் வந்துடும்.
ம்.
கல்வி கண் திறந்த காமராஜர் மாதிரி கல்வி த கல்வி அண்ணன்ற பேர் வந்துடும்.
அது ஏற்கனவே வந்துருச்சு, கல்வி தந்தை எல்லாமே வந்துருச்சு.
எங்கே வந்துருச்சு? நீங்கள் கொடுக்கறது வந்து நீங்கள் கொடுக்குறது வந்து இலவசம்.
தலைவருக்கு என்ன வந்துச்சுன்னா, இப்போ வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு அது இருந்துச்சுன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு செலவுக்கு அடகு வச்சு அவங்க அவங்க வருமானத்தை அவங்க போட்டுப்பாங்க. அதனால தான் தளபதி கொடுக்குறாப்புல.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லட்சத்தை வச்சு நீங்கள் எத்தனை கடனை போக்குவீங்க?
வேற ஒன்றும் இல்லை.
அதுவே அந்த பிள்ளை காலேஜில் படிச்சிச்சுன்னா மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கும். அதை வச்சு அந்த குடும்பம் என்ன, அந்த வம்சமே வளர்ச்சி அடையும். நாளைக்கு அந்த பிள்ளை போய் அப்துல் கலாம் மாதிரி மாறி ஒரு ஸ்டேஜில் போய் நின்று நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறேன்னா எங்கள் கல்வி கல்வி அண்ணன் விஜய் தான், விஜய் அண்ணன் தான் காரணம்னு சொல்லும். அதுதான் பெருமை.
ஏங்க ஒரு புள்ளை படிக்க வச்சா அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்களேங்க ஏழைப்பட்டவங்க, எல்லாரும் வருவாங்கல்ல.
ஆமாண்ணே, முதல் மூணு மார்க் எடுக்க எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்கல்ல. இப்போ வந்து தமிழ்நாடு வந்து தலை சிறந்த கல்வி மாநிலமாக மாறும்ல. நாளைக்கு விஜய் தலைவரே ஆட்சிக்கு வந்தாருன்னா
சரி, இத்தனை பேர்த்த எப்படி நீங்கள் படிக்க வைக்கலான்னு ரைடு விட்டுருவீங்க நீங்கள்?
யாரு ரேட்டுலாம் இல்லைண்ணே.
ஆ
நீங்கள் இப்போ இருக்க வரைக்கும் இப்போ என்னண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா கவர்மெண்ட்லேயே நீங்கள் நாலு காலேஜ் கட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற பிள்ளைங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வந்துடும்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறீங்க.
ஆமாண்ணே, வந்தோட்டி நீங்கள் கவர்மெண்ட் சார்பிலேயே ஊருக்கு ஒரு காலேஜ் கட்டி விட்டீங்கன்னா எதுக்கு நீங்கள் போய் காசு கட்டி படிக்க வைக்கணும்? உங்கள் கவர்மெண்ட் காலேஜ்லேயே பிள்ளைங்க ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற பிள்ளைங்க ஃப்ரீ டிக்கெட்டு
சரி, நீங்கள் இப்படி இங்கேயே பேசிகிட்டு இருக்காம விஜய்கிட்ட ஏதாவது ஆ போய் ஆலோசனை வணங்க வழங்க வேண்டியதான் நீங்கள்.
டக்கு டக்குன்னு விஜய்கிட்ட ஒரு அசிஸ்டண்டாக சேர வேண்டியதானே நீங்கள் போய்.
சேரணும்னு விருப்பம் தான். அவர்கிட்ட போகிறதுக்கான வழிகள் எப்படின்னு தெரியல. அவரே கொஞ்சம் காண்டாக்ட் பண்ணி
நாங்கள் ஆனந்த் அண்ணன்ட்ட நாங்கள் பேசுகிறோம்.
பேசுங்க. பேசி சொன்னீங்கன்னா நானும் சொல்லத்தான் நினைக்கிறேன்.
ஆனந்த் அண்ணன்ட்ட பேசுகிறோம். ஏன்னா அவர்கிட்ட பேசணும்னா அசிஸ்டண்டாக கூட வச்சுருப்பாப்புல.
நமக்கு அசிஸ்டண்டாக வச்சுக்கலாம் வேணாம். நான் எப்போ அவருக்கு சொல்லணும்னு தோணுதோ அப்போ நினைக்கிற அளவுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்கிற மாதிரி இருந்தாலே போதும்.
ம். ஆனால் தல தலைவருக்கு அப்பப்போ நீங்கள் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கணும்.
மற்றபடி நான் மற்றபடி
இதுமாரி பண்ணணும் தலைவரா, அதுமாரி பண்ணணும் தலைவரா. இப்போதான் மக்கள் நல்லா நம்மளை இது பண்ணுவாங்க.
இல்லை, அதுக்கு அதுக்கு நான் ரெடி தான். போய் அவர் சந்தித்து பேசிடுவேன். இருந்தாலும் நம்ம குடும்ப சூழ்நிலைகள், நம்ம வேலை பளு வேலைகள் இருக்கிறதுனால குடும்பத்தையும் பார்க்கணும்ல. தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? முதல்ல குடும்பத்தை பாருங்கள், அப்புறம் வந்து என்னை பாருங்கன்னு இருக்காரு. அதனால தான் நான் இப்போதைக்கு இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் அவர் கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாருன்னா நான் இது மாதிரி நிறைய ஐடியா கொடுக்க ரெடியாக இருக்கேன். ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நடக்கும், விரைவில் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கப்பு முக்கியம்.
அண்ணா தளபதி அண்ணா, இந்த வீடியோலாம் பார்த்துங்க. பார்த்துட்டு அண்ணனை ஏதாச்சும் ஒரு இதில் அசிஸ்டண்ட்டாக.